விவசாய நண்பர்களே, அதாவது நம்ம வந்து விவசாய பதிவுகளை வந்து தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். இப்போ நம்ம நெல் சாகுபடி ஆரம்பித்ததுலேருந்து நம்ம முழுமையாக போட முடியலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு மான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு ஏக்கருக்குள்ளே உள்ள அளவு உள்ளது. இதில் வந்து நம்ம என்ன முறைகளை நம்ம கையாண்டிருந்தோன்னா, அந்த பன்னெண்டரை கிலோங்கிற ஒரு கான்செப்ட் ரேஷியோ சொல்லுவாங்க. பன்னெண்டரை கிலோவுக்கு நல்ல ஈல்டு வரும், அதுதான் வந்து மேக்ஸிமம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு மெத்தடை தான் நம்ம கையாண்டிருந்தோம். அப்படி கையாண்டிருக்கப்ப இதில் வந்து அவங்க சொன்னபடியே ஈல்டு நல்லா தான் வந்திருக்க மாதிரி தெரியுது. இப்போ வந்து என்ன சுச்சுவேஷனில் நம்ம இருக்கிறோன்னா, அந்த தண்டு உருள்ற சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. தண்டு உருண்டு அந்த இது இருக்குல்ல, கதிர் வர நேரம் கதிர் வர நேரம் இந்த நேரத்தில் கொஞ்சம் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இது வந்து தண்டு உருண்டுருக்கு. தண்டு உருண்டு இந்த கதிர் வருது பாருங்கள். கதிர் வரப்போ இதில் என்னென்ன சவால்களை நம்ம சந்திப்போம், இந்த வந்துருச்சு பாருங்கள் கதிர். சவால்கள் என்னென்ன மாதிரி சவால்கள் நம்ம சந்திப்போம்னா, அந்த எலி தாக்குதல் இருக்கும். எலி என்ன செய்யணும், அப்படியே அடியோடு வெட்டிட்டு போயிடும். அந்த இதை அந்த தண்டை அப்படியே சாப்பிட்டுட்டு போயிடும். அப்போ என்னன்னா, திரும்ப பு புதுசாக முளைச்சாதான் உங்களுக்கு வந்து திரும்ப அது வளரும். அதனால் ஒரு லாஸ், பெரிய லாஸ் ஆகும். அது நிறைய பேருக்கு இந்த முறை அடிச்சிருக்கு நம்ம இதில் நம்ம இதில் காரணம் என்னென்னா, முறையான நேரத்துக்கு வாய்க்கால் தண்ணி வராமல் இருக்கிறப்ப வாய்க்காலில் நிறைய குஞ்சு பிரித்து அது வந்து பெருத்து போயிடும். அதுக்கான காரணங்களாக இருக்கும். இது மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் வந்து இந்த இந்த பூச்சி இது சொல்லுவாங்க. அதாவது அந்த தண்டு வருதுல, அந்த நேரத்தில் ரெண்டு மூணு பூச்சி தாக்குதல் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதையும் நம்ம கொஞ்சம் கரெக்ட் பண்ணி அதை சரி பண்ணணும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக வந்து ஒரு ஒரு இதுதான் நம்மளுக்கான முதல், இதை அறுவடை பண்ணுனா தான் நல்ல முறையில் வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முதலுங்கிறனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். தோகை பூச்செல்லாம் இனிமேக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அந்த கற்கா உழுவாமல் இருக்கிறதுக்கு ஒரு சாறு பூச்சி வரும். அந்த சாறு பூச்சி வரக்கூடாது. அதை மட்டும் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கணும். இனிமேக்கு வந்து இதில் பெருசாக நம்ம எதுவுமே எஃபர்ட் போட தேவையில்ல. பூச்சி மட்டும் வராமல் இருந்துச்சுன்னா அது நிறையா நல்லா வந்துடும். அது மட்டும் இல்லை, இதெல்லாம் வந்து திரும்ப நட்டது நட்ட வயலில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சும்மா அந்த இடத்த வேஸ்ட் பண்ணாமல் நடுறது. ஹைட்டு எவ்வளோ கம்மியாக இருந்தாலும் அதுலேயும் வந்து உங்களுக்கு கதிரெலாம் வந்துருச்சு பாருங்கள். இதெல்லாம் வந்து இதிலேயே பிடுங்கி இதிலே நட்டது. அதோடைய வளர்ச்சி கம்மியாக இருந்தாலும் கூட இதில் வந்து இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு வந்து கதிர் வந்துருச்சு. இது கிட்டத்தட்ட இது வந்து பிப்ரவரி மாதம் ஸ்டார்டிங்கில் பதினஞ்சு தேதிக்கு மேலே அறுப்பு வரலாம்னு நினைக்கிறேன். விவசாயத்தில் பொறுத்தளவில் நம்மளுடைய முடிவுகள் தான் வந்து விவசாயத்தோட லாப நஷ்டங்களை தீர்மானிக்குதுங்கிறது என்னுடைய கருத்து. பல அனுபவங்களை நம்ம வாங்கிக்கலாம். ஆனால் நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறத நம்ம முடிவு பண்ணணுன்னா அது நேர்த்தியாக செய்யலாங்கிறது என்னுடைய முடிவு. இப்போ இதெல்லாம் வந்து நட்டது, திரும்ப அந்த இழந்ததை நட்டது. அது கட்டையாக இருந்தாலும் அப்பப்போ லாஸ் ஆகாமல் நடுறதுனால இதுலேயும் வந்து நல்லா வந்திருக்கு. இது வந்து நம்ம வந்து வெறும் களை மட்டும் எடுத்தோன்னே நல்லா கிளம்பிடுச்சு. அதனால் பாரம்பரிய முறையை நோக்கி நம்ம திரும்பினோன்னா நல்ல ஒரு ஈல்டு இருக்குங்கிறது என்னுடைய கணிப்பு.